பாவிகளின் அடைக்கல ஜெபம். பரலோக பூலோக ராக்கினியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ நான் நாலா பக்கத்திலும் துன்பப்பட்டு அண்டவோர் ஆதரவின்றி மோட்ச நெறியை விட்டு பாவச்சேற்றில் அமிழ்ந்து நிற்கிறேன். சூது கொண்ட பசாசு ஒரு பக்கத்தில் என்னை தொந்தரவு பண்ணுகின்றது. இவ்வுலகமே தன் கவர்ச்சியால் என்னை இழுக்கின்றது. பாவ நாட்டமுள்ள உடலை எந்நேரம் சஞ்சலப்படுத்துகின்றது. உன் திருக்குமாரனுக்கு என் பாவத்தால் விரோதியானதால் என் இருதயத்தில் பயங்கரம் உண்டாயிற்று, புத்தியில் கிளேசம் உண்டாயிற்று. இப்படிப்பட்ட வேளையில் நான் எங்கு ஆதரவடைவேன்? என் பாவ கொடுமையால் காற்றால் இழுக்கப்பட்ட தூசி போல் ஆனேன், அலைவாய் கரும்பு போல் ஆனேன், அன்னையில்லா பிள்ளை போல் ஆனேன், புலியின் கைப்பட்டு பாலகன் ஆனேன். நான் பாதாளத்தில் ஒளிந்திருந்தாலும் அங்கேயும் ஆண்டவர் என் குற்றத்தை காண்கிறாரே. பூமியில் எந்த மூலையில் போனாலும் என் பாவம் என்னை தொடர்வதால் எனக்கு திகிலும் கிளேசம் என்று வேற என்ன உண்டு? இறைவனுடைய நீதிக்கு பயப்படுகிறேன். இறைவனுடைய தாயும் மனுக்குலத்துக்கு அரசியுமானதால் உம்முடைய அடைக்கலத்தில் ஓடி வந்தேன். என் பாவத்துக்காக அழுது வேகலப்பட்ட தாயே, என் பிள்ளைறங்கி நான் படும் துயரை மாற்றி எனக்காக உம்முடைய திருக்குமாரனை மன்றாடும். எனக்கு பூமியும் அதில் செல்வ சுகங்களும் வேண்டாம், மகிமை உலகம் ஆட்சியும் வேண்டாம், சரீர இன்ப சுகமும் புகை போல் மறையும் பேர்கருத்தியும் வேண்டாம். என் ஆண்டவரும் அவர் அருளும் அரசும் எனக்கு கிடைத்தாலே போதும். அந்த பேற்றினை நினைத்து அனல் விழுந்த புழு போல் துடிக்கிறேன். அம்பு தைத்த மான் போல் அலறுகிறேன். காட்டில் இரவு நேரத்தில் அகப்பட்ட பிள்ளை போல் திகைத்து நிற்கிறேன். நீர் சகல புண்ணியங்களை கொண்ட ஆண்டவனுமாய் இரக்கம் நிறைந்த என் தாயும் ஆகியால் தீப்பிடித்து எரியும் வீட்டில் அகப்பட்ட பிள்ளைகளுக்கு கை கொடுப்பார் போல நீர் எனக்கு இந்த தருணத்தில் கை கொடும். கடலில் அமிழ்ந்து திருவர் கப்பலுக்கு அருவது போல் நீர் எனக்கு இந்த ஆபத்தான வேளையில் உதவ வாரும். சீக்கிரமாக வாரும், தயவோடு இரக்கத்தோடு வாரும். நான் இறைவனை ஏற்காத பாதகன் என்றால் உம்மை நீட்டி கை பதறுவதை பாரும். நீர் பாவிகளுக்கு தஞ்சம் என்று எல்லோரும் சொல்கிறார்களே, உம்மை அண்டை ஆதரவுடன் போனவில்லை. ஆகையால் பாவிகளின் பாவியாகிய என் மேல் இரக்கம் வைத்து என்னையும் ஆதரிக்காய் சீக்கிரமாய் வாரும், தாமதம் பண்ணாதேயும். திருச்சபை சொல்வதெல்லாம் முழுமனதோடு விசுவசிக்கின்றேன். நான் நம்பிக்கையெல்லாம் ஆண்டவருக்கு பின் உமது பேரிலே வருகிறேன். உமது திருநாட்கள் எல்லாம் உத்தம பிரகாரமாக அனுசரிக்கிறேன். அற்ப குற்றத்தை முதலாக செய்ய மனதில் எந்நேரமும் திருக்குமாரமாய் அன்புள்ள மீட்பருமாயிருக்க இயேசுநாதருக்கு பிரியப்படாமல் போயினேன் என்று பயமின்றி வேறு பயமில்லை. சுதந்திர தாயே, உமது தஞ்சமென்று ஓடி வந்த என்னை தைரியமாக்கிறேன். கருணையும் அருளையும் நான் நிறைவாய் பெற்று ஆனந்த ஞான கடலில் மூழ்க அனுகிரகம் பண்ணிடலாம் சுவாமி. ஆமேன்.